ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஃபஸ்ட்டே நான் தெரியல, ஏன்னா நான் ஃபோனை வச்சுட்டு போயிட்டு இருந்தேன், செட் பண்ணி வச்சுட்டு வெளியே போய் தோசை போ ஊற்றிட்டு போயிருந்தேன். அதுக்கிட்ட கூட தட்டையும் கரண்டி எடுத்துகிட்டு வரலான்னு வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே இவ் தங்கச்சி வந்து ஆன் பண்ணி குட்டி பொண்ணு அவளும் பேசிகிட்டு இருந்தாங்க, பாய் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம த நான் எப்பவுமே தனியாக தான் எடுத்துக்குவேன். ஏன்னா யாரும் இருக்கிறப்போ வீடியோ எடுக்க எனக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி சொல்லுவாங்க அப்படின்றதுனால இன்றைக்கி நான் செட் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். அவளே ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கா இவ. குட்டி பொண்ணு தங்கச்சி கூட பேசிகிட்டே இருந்தாங்க. சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிருக்கும். அப்போ எடுத்தது தான். எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால இப்போ தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேயே வந்து வீ வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை செஞ்சுக்கலாம். ஏன்னா சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, சரி அது கூட கச்சின்னு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு தான் செ இருந்ததுனால சிக்கன் குழம்பு தோசைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் செஞ்சுருந்தேன். கம்மியாக இருந்ததுனால பத்தாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேர்க்கடலையும் வறுத்து வச்சுருந்தேன். வேர்க்கடலையே வெங்காயம் போட்டு வதக்கி சா அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. சரி அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேர்க்கடலெல்லாம் வறுத்துட்டு தாளித்து விட்டுருந்தேன். தாளிச்சிட்டு அப்படியே இட்லியும் ஊற்றி வச்சுருந்தேன். குட்டி பொண்ணுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்கள் எல்லாருக்குமே இட்லி செஞ்சுருந்தேன். இட்லி இந்த வெங்காயம் வதக்கி போட்டு அரைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு கொஞ்சம் செஞ்சுருந்தேன். ஏன் இட்லி தக்காளி தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. சுட சுட இட்லி தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு இது பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு கொஞ்சம் இருந்ததுனால அதையும் வச்சு சாப்பிட்டுட்டோம். மீன் குழம்பு ந நைட்டு வச்சு இது நைட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதம் இருந்ததுனால அதையுமே வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு சிக்கன் குழம்பு தான் ரொம்பவுமே பிடிக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரத்தில் துணி காஞ்சி போயிடும். ஒரு மூணு மணி தான் துவைச்சி போட்டிருந்தேனே துணி. ஆறு மணிக்கெல்லாம் நல்லா காஞ்சிட்டு இருந்தது. சரி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பொழுது போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால துணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணும் தங்கச்சியும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டில் வந்து ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்படியே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த புடவை எடுக்கிறதே பெரும் பிரச்சனையாக இருக்குது. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், புடவை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் வந்து நாய் பிடிச்சி இழுத்துட்டு இருக்குது, அதுக்கு நான் தான் திட்டு வாங்கினேன்.
பாரு எப்படி கீச்சி வச்சுக்கிறேன்னு அத்தை அதை நான் கேட்கல, நாய் கீச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அந்த போடு வேஸ்ட்டாக தான் போகும், இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் பொறுமையாக தான் எடுப்பேன். எடுத்துகிட்டு இருந்தேன். எடுத்து முடிச்சுட்டு ஒன்றுமா என்ன பட்டேன், வா ஏந்து வா. குட்டி பொண்ணு அழுதுட்டு இருந்தா, அதனால் அவளை போய் கூப்பிட்டு வந்துட்டு அங்கே பக்கத்து வீட்டாண்ட போயிருந்தா, அதனால் அங்கே போய் கூப்பிட்டுருந்தேங்க.
வா வா. அதுக்கப்புறமா நானும் குட்டி பொண்ணும்.
சரின்னு வந்துட்டு அவள் வந்ததுக்கப்புறமா நான் தண்ணி தெளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவளும் தெளிச்சிட்டு இருக்கா. பாருங்கள் எப்படி தெளிச்சிட்ருக்கான்னு. தண்ணி குடிக்கிறியா? பாருங்கள் அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க அவங்க. வந்ததுமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க மாதிரி தெரியுது அவங்க. அங்கேருந்து ஐஸ்கிரீம் டப்பாவை எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு ஏஸ் ஏஸ்ன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரோட்டு மேலே ஐஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐஸ் இருந்தோம். இது சூப்பராக இருந்தது, ஐபிஆர் ஐஸு. அது சாப்பிட்டு இது வந்து ஊருக்கு போனப்போ எடுத்த வீடியோ. இந்த நாய் எவ்வளோ நாய் இருக்குதுங்க. இந்த ஐஸு சூப்பராக இருந்தது. ஐஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரச சாதம், மீன் பொரிச்சது, கொஞ்சமாக பிளாக் டீ குடிச்சிட்டு நைட்டுக்கு வந்து சுட சுட சாதம் செஞ்சுட்டு கத்திரிக்காய் கருவாடு எல்லாம் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் கருவாடு தொக்கு தான் வச்சு இந்த காரக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. ம் எடுத்துக்கோ. கருவாடு, இந்த கருவாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது களிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சாப்புல இருந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அத்தைக்கு களி தான் பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு கொஞ்சமாக அந்த சாப்பாட்டிலே களி செஞ்சுட்டேன். குட்டி பொண்ணுக்கு களி கருவாடு குழம்பு ஓட்டிட்டு நானுமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது, சரி அதெல்லாம் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு இருந்தேன். மடித்து வச்சுட்டு இருக்கிறப்ப அத்தை வேலைக்கு போயிட்டு வந்திருந்தாங்களா, அப்போ இந்த மூங்கில் கூ அந்த இதுவில் செஞ்சது கூடை சூப்பராக இருந்தது. இதில் பாப்பாவுக்கு எதனா பிஸ்கெட் கிஸ்கெட் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூப்பராக இருந்தது. மேலே வந்து எல்லோ கலர், கீழே பிங்க் கலரில் சூப்பராக இருந்தது. அதில் பிஸ்கெட் போட்டு ஃப்ரிட்ஜு மேலே எடுத்துன்னு போய் வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் அப்புறம் கிராமத்து வைக்கலாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டடா.